Hello friends, welcome to Jeniba cooking. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து மாம்பழ அல்வா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து நான் அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிலோ மாம்பழத்தை வந்து தோல் சீவிட்டு இதை வந்து சுத்தம் பண்ணி கட் பண்ணி மிக்சி ஜாரில் நல்லா ரொம்ப ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு கிலோ மாம்பழம் இருக்குது. அப்புறமா இது வந்து கால் கிலோவுக்கும் கொஞ்சம் கூடுதலாக இந்த மண்டவெல்லம் எடுத்திருக்கேன். இதை வந்து உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து முந்திரி பருப்பு. இதை வந்து முழுசாக இல்லாமல் கொஞ்சம் தள்ளி ஒரு கை போல் எடுத்து வச்சுருக்கேன். இது ஏலக்காய். ஏலக்காய் வந்து இந்த மாதிரி தள்ளி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த தோலெல்லாம் வந்து எடுத்துருங்க. இதெல்லாம் ஃபஸ்ட்டே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ரெடி அல்வா வந்து ரெடி பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. இதில் வந்து இந்த தோல் சேர்க்க வேண்டாம். இந்த நார் நாராக இருக்கும். இது வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு விரும்ப மாட்டாங்க. அப்புறம் ஏலக்காயுடைய ஸ்மெல்லுமே ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் வந்து இதை எடுத்துருங்க. நான் வந்து இந்த அரிசி மட்டும், இந்த ஏலக்காயுடைய உள்ளே இருக்கிற இந்த அரிசியை மட்டும் எடுக்கிறதுனால இதில் வந்து ஆறு ஏலக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இந்த தோலோடு சேர்க்கணுன்னா ஒரு நாலு மட்டும் போதும், இல்லைன்னா ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும். அப்புறமா இது வந்து கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு, இது ஒரு கை அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி, அப்புறமா நூறு கிராமுக்கும் கொஞ்சம் கம்மியாக மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணியை சேர்த்துட்டு இதை நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த சர்க்கரையை வந்து அதில் போட்டு ஃபஸ்ட்டில் நம்ம வந்து சர்க்கரை பாவு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு கையிலே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஒரு கையில் சொல்லிவிட்டு ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். வீடியோ எடுக்க ஆள் இல்லை. அதனால் வந்து வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்லேயே இதை எல்லாத்தையும் நான் வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சு அதை காமிச்சிட்டேன். இப்போ வந்து இதில் நம்ம சர்க்கரை பாவு இப்போ வந்து இந்த சர்க்கரை பாவு ரெடி ஆகுற டைமில் நம்ம வந்து இந்த மைதா மாவை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இது கூட வந்து தண்ணி சேர்த்து, ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், ஒரு ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி சேர்த்து இதை வந்து கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு இந்த மைதா மாவை வந்து அப்படியே கரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து கட்டி விழுந்துடக்கூடாது. கட்டி விழுந்துடாத அளவுக்கு வந்து நல்லா இதை ஃபஸ்ட்டு கரைச்சி எடுத்துருங்க. இப்போ வந்து நம்ம அந்த மைதா மாவை இங்கே பாருங்கள், சுத்தமாக கட்டியே இல்லை, நல்லா ஸ்மூத்தாக இதை நல்லா நைஸாக கரைச்சி எடுத்துட்டோம். இப் இந்த சர்க்கரை பாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இது வந்து ஃபுல்லாக கரையும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம். கொஞ்சம் பெரிய கட்டியாக இருந்துச்சுன்னா அது கரையிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இதை வந்து இப்போ ஆற வச்சுக்கலாம். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம வந்து அல்வா ரெடி பண்ணலாம்.
இதில் வந்து இப்போது இந்த நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு, இந்த பாத்திரம் வந்து கொஞ்சம் அகலமான பாத்திரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் வந்து நூற்றம்பது எம்எல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு எண்ணெய் வந்து சூடாகட்டும். அந்த பச்சை வாசனை போயிடணும். தேங்காய் எண்ணெயுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக அது அப்படியே அந்த மேலே நுரையாக சேர்ந்து வரும். அந்த அளவுக்கு வந்து லைட்டாக எண்ணெய் சூடாயிரட்டும். இப்போ வந்து ஸ்டவ்வை கம்மி பண்ணிக்கலாம். கம்மி பண்ணிவிட்டு இது கூட வந்து இந்த மாம்பழத்தை அப்படியே சேர்த்துடலாம். இப்போ வந்து ஸ்டவ்வை மட்டும் லோவாகவே வச்சுக்கோங்க. இதில் பாருங்கள், இந்த தேங்காய் எண்ணெய் வந்து அப்படியே வெளியில் நல்லா தெரியும். இந்த அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து வேறு எந்த எண்ணெயும் சேர்க்க வேண்டாம். நெய் வந்து கண்டிப்பாக நம்ம டேஸ்ட்டு, அந்த நெய் டேஸ்ட்டு பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு நெய் டேஸ்ட்டு பிடிக்காது, ஆனாலும் நான் வந்து இதில் நெய் சேர்ப்பேன். குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்க, அதனால நெய் சேர்ப்பேன். இப்போ இது கூட வந்து இந்த அளவுக்கு லைட்டாக ரொம்ப கம்மியான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இப்படியே கிளறி விட்டுருங்க. ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு கையில் செய்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பக்கத்தில் ஹெல்ப்பு கொஞ்சம் ஆள் இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரை பாவையும் மைதா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை அப்படியே வந்து கிளறிக்கிடலாம். இதை கிளறிக்கிட்டேவும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது ரெண்டையும் சேர்க்கணும். சர்க்கரை பாவு வந்து வடிகட்டி எடுத்துருங்க. அதில் வந்து கண்டிப்பாக டஸ்ட் ஏதாவது இருக்கும், கல் இருக்கும். அதனால் வடிகட்டி அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மைதா மாவை எடுத்து சர்க்கரை பாவோடு வந்து நான் சேர்த்துட்டேன். சர்க்கரை பாவு வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மைதா மாவை வந்து அது கூடயே சேர்த்துட்டேன். சேர்த்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து சர்க்கரை பாவு நல்லா ஆறிடணும். அப்படி இல்லைன்னா மைதா மாவு வந்து கண்டிப்பாக கட்டி சேர்ந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் இது கூட அந்த சர்க்கரை பாவு வந்து சேர்த்து கிளற போகிறேன். கிளறும் போது எனக்கு வந்து இன்னொரு கையில் வீடியோ எடுக்க முடியாது. ஒரு கையில் ஊற்றணும், ஒரு கையில் கிளறணும். இப்போது கீழே கை விடாமல் மட்டும் இப்படியே இந்த மாதிரி விட்டுறாமல் இப்படியே வந்து கிளறிக்கிட்டே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை சேர்த்துக்கலாம். இதோட இப்போ வந்து இந்த மாதிரி நமக்கு இந்த பதத்துக்கு வந்துருச்சு. கீழே மட்டும் பிடிச்சிராமல் அப்படியே இப்படியே கிளறிக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு இதில் வந்து இன்னொரு ஸ்டவ் இப்போ ஆன் பண்ணிவிட்டு அதில் வந்து நெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்து அதில் இந்த ஏலக்காய் பவுடரும் இந்த கிஸ்மிஸ் பழம் முந்திரி பருப்பும் அதில் பொரித்து எடுத்து இது கூட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அதை காட்டுறேன். இந்த நெய் உருகிற இந்த டைமில் வந்து ஒரு ஸ்பூன் போல் நெய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து இதை சேர்த்துட்டு இது கூடயே வந்து இந்த ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். சேர்த்து இது நல்லா அப்படியே இந்த பச்சை வாசனை போயிடணும். லைட்டாக தான் ஒரு ஸ்பூன் போல் தான் நெய் சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறமா நம்ம கிளறும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து அப்படியே கிளறிக்கிட்டு இருக்கலாம். இப்போது இது வந்து நல்லா கம கமன்னு வாசனை வருது. இப்போவே அல்வா வாசனை வருது. சூப்பராக இருக்குது. செஞ்சிட்ருக்கேன். அதுக்குள்ளே ஆள் வந்துட்டாங்க. அல்வாவான்னு கேட்டு வந்துட்டாங்க. இதை இப்படியே கிளறலாம். கிளறிக்கிட்டு இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் போல் நெய் சேர்த்தலாம். சேர்த்துட்டு திரும்பவும் கிளறிக்கிடுவோம். ஸ்டவ் மட்டும் லோ ஃப்ளேவரில் வச்சுக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நெய். நெய் வந்து நம்மளுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செய்யலாம். நெய் இந்த அளவுக்கு தான் சேர்க்கணும் அப்படின்றது இல்லை. நல்லா எவ்வளோ ஸ்மூத்தாக அரைக்க முடியுமோ அவ்வளோவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு புளிப்பு இல்லாமல் நல்லா சுகர் இருக்கிற மாதிரி மாம்பழம் எடுத்துக்கோங்க. நார் நாராக இல்லாமல். அப்போனா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பதத்தில் இன்னும் கொஞ்சமாக நெய்.
இப்போ இதில் வந்து இந்த நெய் எண்ணெய் எல்லாம் வந்து இதில் பிரிஞ்சு வரும். அந்த பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா அப்படியே கிளறி விட்டுறலாம். கீழே மட்டும் கை விட்டுறாமல் அப்படியேவும் கீழே பிடிச்சிடாமல் இப்படியே கிளறிட்டே இருங்க. அந்த நெய்யும் எண்ணெயும் சேர்ந்து பிரிஞ்சு வரணும். வந்ததுக்கப்புறமா இது கூட வந்து இன்னும் இருக்கிற இந்த முந்திரி பருப்பு எல்லாம் சேர்க்கலாம். இப்போ வந்து நமக்கு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்தீங்கன்னாலே தெரியும். அப்படியே அந்த எண்ணெய் நெய்யெல்லாம் வந்து சேர்ந்து பிரிஞ்சு வருது. இந்த டைமில் வந்து இது உங்களுக்கு இந்த இது எந்த அளவுக்கு வரணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். லைட்டாக கையில் தொடும்போது பிசு பிசுப்பு தன்மையோடு இருந்துச்சுன்னா தான் நம்ம அடுத்து எடுக்கும்போது அல்வா மாதிரி வரும். அப்படி இல்லைன்னா ரொம்ப கட்டி சேர்ந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம அந்த உடச்சி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு இது கூட வந்து ஒரு ஸ்பூன் எள், வெள்ளை எள் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். இதை வந்து நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு ஆறவும் அப்படியே டேஸ்ட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம எடுக்கும்போது ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப ந தண்ணியாகவும் இல்லாமல் நல்லா அல்வா பதத்துக்கு வந்துடும். இந்த பதத்துக்கு வர்ற வரைக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு வட்டம் நீங்கள் வந்து இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப எப்போ பார்த்தாலும் மாம்பழம் சீசன் வரும்போதெல்லாம் வாங்கி செஞ்சு கொடுத்துருவீங்க குழந்தைங்களுக்கு. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ஒரு வட்டம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.